Porivilangai Urundai.
Porivilangai Urundai செய்யறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் வச்சு சாப்பிடலாம்.
ஓ.
உருண்டை கொடுத்ததுக்கு
இந்த Porivilangai Urundai செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்துருக்கேன், அதை நல்லா வறுத்து எடுத்துடணும். அதே மாதிரி அரிசி ஒரு கப் எடுத்து நல்லா ப்ரௌனாக பொரி அரிசி மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
எடுத்திருக்கேன்.
பருப்பையும் அரிசியும் வந்து ஒன்றா வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப் வேர்க்கடலை எடுத்திருக்கேன், இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏற்கனவே வந்து நல்லா வறுத்த கடலையாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை உடச்சக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் எள்ளு, ஏலக்காய் நாலு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்துருந்ததெல்லாம் ஆற வச்சுருந்தோம்ல, வேர்க்கடலை, உடச்ச கடலை, அப்புறம் எள்ளு, ஏலக்காய் இதெல்லாம் தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி எடுத்துக்கோங்க. செகண்ட் வந்து பருப்பு, அரிசி, அப்புறம் சுக்கு கொஞ்சம் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து பண்ணிங்கன்னா ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வரைக்கும் தான் வச்சு சாப்பிட முடியும். பட் அதுக்குள்ளே இருக்காது, சீக்கிரமாகவே காலியாகிடும். ஏன்னா டேஸ்ட் செம்மையாக இருக்கும். முக்கால் கப் தண்ணிக்கு ரெண்டு கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அது நல்லா கரைச்சி பாகு பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பாகு பதம் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வறுத்த தேங்காய் அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பாகு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சூடோடு இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். லைட்டாக நெய் தடவிட்டு சூடோடு இருக்கும்போது நல்லா ரவுண்டு பிடிச்சி வச்சுருங்க. அப்போ தான் நல்லா பிடிக்க முடியும், இல்லைனா பிடிக்க முடியாது, டைட்டாகிடும். அரிசி மாவில் கோட் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து கிட்ஸுக்கெலாம் கொடுக்கலாம். ரொம்பவே ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு ரெசிபி. இது போல் நிறைய cook with comali recipe பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.